மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதை போ கூறுவதை போ நம்ம கவலே.
மனுஷன மனுஷன் மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம் மாடா வளர்ச்சி வல்லப்படுத்துறோம் வயலே. ஆனா தானியம் எல்லாம் அடுத்தவனுடைய கையிலே, தானியம் எல்லாம் அடுத்தவனுடைய கையிலே. இது தகாது என்று எடுத்து சொல்லியும் புரியலை. அதாலே மனுஷன்
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதை போ தீர்வதை போ நம்ம கவலே.
தரையை பார்த்து நிற்கிது நல்ல கதிரு, தன் நிலையை மறந்து மேலே பார்க்குது பதறு. எப்படி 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 தரையை பார்த்து நிற்கிது நல்ல கதிரு, தன் நிலையை மறந்து மேலே பார்க்குது பதறு. அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி இருக்குது சபையிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது சபையிலே. எதுக்கும் ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் பண்ணுது மேடையிலே. அதாலே மனுஷன் மனுஷன் ஆணவத்திற்கு அடிபணியாதே தம்பி பயலே, ஆமாந்தாமே போட்டு விடாதே தம்பி பயலே. ஆணவத்திற்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாதாமே போட்டு விடாதே தம்பி பயலே. பூனைய புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே, அந்த பூனைய புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே. உன்னை புரிஞ்சுக்காமலே நடையாதேடா தம்பி பயலே.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதை போ தீர்வதை போ நம்ம கவலே.
மனுஷனம் இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம நாராயணன் குகனையே நினைச்சுக்கிட்டு முருகப்பெருமானே நினைச்சுக்கிட்டு இருக்கையில இந்த இடத்துல நாராயணா அப்படிங்கிற ஒரு சத்தம் அதை போட்டது யார், யார் நடமாடுறா அப்படின்னு சந்திக்க வேண்டும். பார்க்கறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கிறார். சாமியார் மாதிரி தான் சாமியாரான சோதிக்கும். அதனால மண்ட மேல கொண்ட போட்ட, மண்ட மேல கொண்ட போட்ட சாமியாரையா சாமியாரையா சாமியாரையா,
அப்படியே எனக்கு ஒரு டீ கொண்டாங்கண்ணே. வாங்க சாமி.
என்ன வர பேக்கெல்லாம் நனைஞ்சு வச்சு எடுத்து வச்சு தான் வரேன்.
நான் அப்படியே உட்காந்துருக்கணுமா இல்லை ஓய்வு எடுத்துக்கிற மணிக்கு? ஏன்னா 9:30 மணிக்கு உட்கார்ந்தவங்க நீங்க. நாங்களாம் 1 2க்கு போகணும்னா அப்படி போயிட்டு வந்துடுவோம். ஆனால் நீங்கள் போக முடியாது. ஏதோ இந்த பப்பனும் நாரதரும் சந்திக்கக்கூடிய இந்த சிறு கணப்பொழுதுதான் உங்களுக்கு சற்று ஓய்வு. அதனால கூப்பிடுற தொலைவில் இருங்க, போட வேண்டிய போடுங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நம்ம இடத்துக்கு வந்தவங்க நல்லவர்களோ கெட்டவர்களோ வேண்டப்பட்டவர்களோ விரோதிகளோ சண்டைக்காரர்களோ இல்ல நட்புறவா பழகக்கூடியவர்களோ வாங்க அப்படின்னு சொல்வது நம்முடைய பண்பாடு. அதனால பண்பாடு மாறாம வாங்க சாமி.
இப்படி உங்க இடத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நிக்க வச்சு அப்புறம் தான் வாங்கன்னு சொல்லுவீங்களா?
அதனால
நீங்க பார்த்த உடனே வாங்கங்கிறது பண்பா, இல்லை ஒரு அரை மணி நேரம் நிக்க வச்சு அதுக்கப்புறம் வாங்குங்கிறது பண்பா?
அவங்கள வழி அனுப்பணும். யாரு வழி அனுப்பா?
அவங்கள வழி அனுப்ப உங்களை சொன்னாங்களா? நான் போய் சொன்னா
நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாங்க.
சரி,
வந்து நாட்கள் ஆகுது, நாளைக்கு நிறைய ஆகுது. போறோம் போறோம்னு அடம்பிடிப்பாங்க. இப்போ புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாங்கிறதுனால அவங்கள்ட்ட போகணும்னு நினைக்கிறவங்க நம்ம போகணும்னு சொன்னாலும் போக போறதா, இல்ல போவேணாம்னு சொன்னாலும் போதான் போறாங்க. இருந்தாலும் வந்தவங்களை வழி அனுப்பணுமா, வழி அனுப்பக்கூடாது?
அவங்கள போக சொல்லி நீயே சொல்ற.
எங்க பூலகமுங்க, எங்க வேண்டப்பட்டவங்க, அவங்களுக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணுங்க.
என்ன அவங்க உனக்கு வேண்டாம் விட்டவொடனே எனக்கு சண்டைக்காரங்களா?
அது உங்களுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க யாருன்னு தெரியல.
வந்தா முதல்ல வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடணும், அப்புறம் தான் யாருன்னு கேட்கணும்.
ஓஹோ,
தமிழுடைய பண்பாடு தெரியுமா?
தெரியாதுங்க.
படிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, அந்த பக்கமே போனது கிடையாது.
பள்ளிக்கூடம் பக்கம் போனது இல்லையா?
சாச்சா.
அப்ப தமிழுடைய ஒரு பெருமை என்னன்னா வந்தவர்களை வருக வருக என வரவேற்பது.
ஆமா ஆமா, நானும் தான் உங்களை வாங்கன்னு சொன்னேனே.
யாரா இருந்தாலும் கூப்பிடணும், யாரா இருந்தாலும். எப்ப அரை மணி நேரம் நிக்க வச்சு அதுக்கப்புறமா அவங்க சவடால பேசி முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல பார்த்த உடனே வாங்கன்றணும்.
நீங்க பார்த்த உடனே சரிங்க,
ஆமா, ஏன்னா இந்த இடத்துல நீங்க காவலாளியா இருக்கீங்க, உங்க இடத்துக்கு நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா
நல்ல வேலை. கோமாளின்னு சொல்லாம காவலாளின்னு சொன்னீங்க.
இந்த போட்டிருக்க வேஷம் கோமாளி வேஷம், ஆனா என்னைய சந்திக்கல காவலாளியை சந்திக்கிறீங்க.
கோமாளி வேஷம்னு சொல்லாதீங்க.
அப்புறம் என்ன பண்றீங்க?
இப்ப நான் கோமாளி வேஷமா இருக்கேன்?
கோமாளி வேஷம் தான் போடாம வேற என்ன பண்றீங்க?
நல்லா சரியா பாருங்க, நான் கோமாளி வேஷம் போட்டிருக்கேன்னா நல்லா நெத்திய பாருங்க.
என்ன பண்றீங்க? அப்புறம் என்ன வேஷம் போடுறீங்க?
கோமாளின்னா என்ன?
என்ன
கோமாளி வேஷம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இங்கே படித்தவர் பண்பாளர், நான் கோமாளி வேஷம் போட்டிருக்கோம்னு சொல்றீங்களே, கோமாளி வேஷமா போட்டிருக்கேன்?
வேற என்ன வேஷம் போட்டிருக்க? அது உனக்கே தெரியலையா என்ன வேஷம் போட்டிருக்கேன்னு?
என்னதான் சொல்ல வர்றதே சொல்லு.
கோமாளி வேஷம் அப்படின்னு சொல்லாதீங்க இந்த இடத்துக்கு. அது யாருன்னு சொன்னோம்னா கதை முடிஞ்சு போயிடும்.
ஏ என்னையா கோமாளிய கோமாளிங்காம வேற எப்படியா சொல்றது?
சாமி நல்லா சரியா பாருங்க, நான் கோமாளி வேஷமா இல்ல காவலாளி வேஷமா?
சரியா தான் நீ கோமாளி வேஷம் தான் இப்ப காவாலியில வந்திருக்க.
ஒரு nadakam நடக்கும்போது கோமாளி தாமா இருக்கிறது. அது இப்ப கதைக்குன்னு வந்துட்டோம்னா, கதைக்கு வந்துட்டோம்ல, கதை தொடங்கியாச்சு இல்ல. நான் யாரு இந்த இடத்துக்கு?
தெரியல யாரு.
காவலாளி.
ஓ
ஆளை பார்த்தா தெரியல, கையில குச்சியை பார்க்கல, அதனால கோமாளின்னு சொல்லாதீங்க, காவலாளி அப்படின்னு சொல்லு.
ஓஹோ, சரி நான் சொல்றேன் கவனி, நீ கோமாளி தான், ஆனா இப்ப காவலாளியா வந்திருக்க. அப்ப ஆரம்பத்துல கோமாளி இல்லையா?
அப்படி சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்களா?
ஆ
ஓ சரி சரி. அது அதெல்லாம் வேணாம், வாங்க பேசுங்க.
சொல்லுங்க,
வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வரவேற்பை ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கலையா?
எதை வாங்க போறீங்க?
உங்களை தாங்க வாங்கன்னு சொன்னேன்.
என்னைய உங்களால வாங்க முடியுமா?
ஆரம்பம் பாபா வாங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா? சரி, நீங்க மட்டுமில்ல, இங்க நீங்க மட்டும் இல்ல, ஏன்னா வாங்கன்னு சொன்னேன்.
எப்படி கூப்பிடணும்?
ஆனா நீங்க அதுல என்ன, நீங்க படிச்சவர், இலக்கணம் படிச்சவர், மேதாவி, நான் காட்டுவாசி பையன், நாங்க அப்படித்தான் பேசுவோம். அதுல குறை கண்டுபிடிக்கிறிய, என்ன வாங்க முடியுமான்னு கேட்டு வாங்க முடியுங்கிறேன் நான். உங்களை மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பெத்த தாய் தகப்பனை தவிர அத்தனை பேரையும் வாங்க முடியும். அதனால வாங்குறதுக்காக துரியோதன அன்பால வாங்கலாம்னு யார் பண்ணா? அர்ஜுன் பண்ண. ஆணவத்தை கொண்டுகிட்டு துரியோதன பண்ண பகவானை வாங்குறதுக்கு நம்ம பக்கம் வாங்கி வரணுமே. அப்ப பகவான் பாக்குறாரு, என்னடா ரெண்டு பேரும் வந்து என்னை கேட்டா நான் எப்படா கொடுக்க முடியும்? என்னை ஆளுக்கு பாதி பங்கு போட்டு கொடுக்க முடியுமா? நான் வேண்டுமா, என்னுடைய படை பல வேண்டுமான்னு கேட்டாரு. துரியோதனை யோசிச்சான், இந்த சாமி இருக்கிறாரு, இந்த சாமி, அந்த சாமி, இந்த கையில பிடிச்சிருக்கிற ஆயுதம் அது இல்லாட்டி வெத்து உருட்டு, அதை வச்சுதான் ஓட்டிட்டு உருட்டிக்கிட்டு திரியிறார். அவர் ஆயுதம் ஏந்தி நாங்க போர் புரிய மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டாரு. ஆக படை பலம் இருந்தா போதும்னு கேட்டான் துரியோதனன், சுதாரிச்சு. ஆனா அர்ஜுனன் பார்த்தா, உங்க அன்பு இருந்தா போதும், உங்க அனுக்கிரகம் இருந்தா போதும், எப்பேர் சொட்ட இன்னல்கள் வந்தாலும் நான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி அன்பால பகவானை வாங்கியிருக்காரு அப்படின்னா, ஏன்னா வாங்கணும்னு காசுக்கு தான் என்னை வாங்க முடியுமா அப்படி நினைக்காதீங்க. அன்பாலே ஒருத்தனை வாங்க முடியும்னு அர்ஜுனன் காட்டிட்டான்னா, அப்பேற்பட்ட பகவானே வாங்கல, நீங்க எல்லாம் ஏமாத்திரம் அம்மா கொடுக்கு, உங்களை வாங்க முடியாதா? இப்ப நீங்க கேட்டீங்க, இப்ப நீங்க காவலாளி, இதுக்கு முன்னாடி கோமாளி நீங்க. இப்ப நீங்க வேஷம் போடுறதுக்கு முன்னாடி மதுமிதன், அழகா பாடக்கூடியவர், அழகா வசனம் பேசக்கூடியவர். சில பேர் பாடுவாங்க, பேச தெரியும். சில பேர் பேசுவாங்க நல்லா, ஆனா பாட தெரியாது. ரெண்டையும் ஒரு சேர திறமையா பேசக்கூடியவர் நீங்க. உங்களுக்கு விட்டுருந்தா இந்த மேடம் இல்லைங்க, ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு மேடையில நீங்க nadakam ஆடி இருப்பீங்க. ஆனா இந்த ஊர்ல இந்த மேடையில மதுமிதன் தான் வேணும் அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்லி ஏஜென்ட் உங்களை கேட்டு வாங்கி போட்டிருக்கிறாருன்னா உங்களை வாங்க முடியும்னு ஒத்துக்கிறீங்களா இல்ல மறுத்து பேசுறீங்களா?
உனக்கு இன்னும் தெளிவு இல்லாமே இருக்கு. நீ நான் மதிமிதன் அங்கே நிற்கல, நான் அவரை பற்றி பேசவே இல்லை, நான் நாரதா தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி சரி,
என்னை வாங்க முடியாதுல்ல, அதான் சொன்னேன்.
உங்களை வாங்க முடியாது.
ஆமாம், எப்படி வாங்க முடியாதுல்ல?
இப்பதான் வாங்கி போட்டுக்கிறாங்க. ஏங்கிற வாங்குறதுல ரெண்டு வகை உண்டு சாமி.
ஏன் எப்படி நீ வாங்க
நிரந்தரமா வாங்குறது, தற்காலிகமா.
நீ வாங்குறது நிறைய விஷயம் இருக்கு.
வண்டி காசு கொடுத்து ஒருத்தவங்க வண்டியை வாங்கிடுவாங்க, இந்த காசுக்கு அவங்க தான் முதலாளி. ஆனா வாடகைக்கு வாங்கிட்டு போறோம், ஒரு மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ, அங்க யார் முதலாளி? இங்க வானா வரணும், இங்க போனா போகணும். அப்ப மாதிரி விடிகிற வரைக்கும் நம்மளை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம யாரோ அவங்க யாரோ.
சரி பரவாயில்லைங்க, யார் நீங்க?
நீங்க யாரு
என்னைய பார்த்து யாருன்னு கேட்குறீங்களா?
கேட்கக்கூடாதா? எங்க இடத்துக்கு வந்திருக்கிறியே?
உலக கணக்க பிள்ளையோட பேர் என்ன? கணக்க பிள்ளையோட பேரு
இந்த உலகத்துல யாருதான் கணக்க பிள்ளை
அதுவும் தெரியாதா?
தெரியாது.
தெரியலன்னா பையன் வரீங்க
எந்த கணக்க பிள்ளை எங்க பண்ணையில வேலை பார்க்கிறாரு யாரு?
பண்ணையில வளர்க்குறாருன்னு வச்சுக்க, வாயை உடச்சு.
உலக கணக்க பிள்ளைன்னா என்ன?
உலக கணக்க பிள்ளைனே யாரு? உலக கணக்க பிள்ளைனே யாரு?
உலக கணக்க பிள்ளை யாரு?
இந்த உலகத்துல ஒரு ஒருத்தரும் ஒரு வேலை இருக்கு. சிவபெருமானுக்கு என்ன வேலை தெரியுமா?
படி அளக்கிறது, படி அளக்கிறது.
அது மாத்திரம் தானே?
அது மட்டுமா?
வேற என்ன இருக்கு?
அழிக்கக்கூடியவர்.
அழிக்கக்கூடியவர். அழிக்க மட்டும் தான் செய்யறாரு அவரு.
வேற எல்லாமே காத்து ரசிக்க. எந்நாட்டவருக்கு நிறைவா போட்டு தென்னாட்டவருக்கு நிறைவா போட்டு, அதுக்கு என்ன சந்தேகம்?
மகாவிஷ்ணுக்கு என்ன வேலை?
மகாவிஷ்ணு எல்லாமே நீங்களே சொல்லுங்க, ஏன் நானே சொல்லணுமா?
என்ன வேலை?
நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
அப்ப ஏன் எதுக்கு தான் நீங்க அதை பேச விரும்புற?
காத்தல் அழித்தல் படைத்தல்லாம் இருக்கு சாமி. பிரம்மனுக்கு படைப்பு, விஷ்ணுக்கு காத்தல், சிவனுக்கு
அதான் உலகத்தை காக்கக்கூடியவர், காக்கக்கூடியவர், காத்து ரட்சிக்கக்கூடியவர் தான் கணக்கு பிள்ளை.
சரி
உலகத்துக்கே கணக்கு பிள்ளையார் என்னுடைய பாட்டை மகாவிஷ்ணுவோடைய பேரை நான் சொன்னேன்.
கணக்க பிள்ளை. காக்கிறவங்களுக்கு பேர் கணக்க பிள்ளை.
ஆமா,
ஆஹா, அருமையான வழக்கம். காக்கிறவங்களுக்கு பேரு கணக்க பிள்ளை.
ம்,
எழுதி வச்சுக்கிறேன். சரிங்க சாமி, சந்தோஷம். அப்பா நீங்க யாருங்க? ஆக்கிறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கே, எங்க இடத்துக்கு வந்து யாருன்னு சொல்லுங்க சாமி.
மேலவாசிங்க
மேலவாசி. மேலவாசின்னா உங்க பேர் இல்லையா?
அப்படி கேட்கணும். யாருன்னு கேட்டா அப்படிதான் சொல்லணும்.
ஓ,
உங்களுடைய நாமோதயம் என்னன்னு கேட்கணும்.
அப்போ உங்களுடைய நாமோதயம் என்னமோ? என்னமோ?
என்னன்னு கேட்குறீங்களா? நாரதருங்க,
நாரதர். நாரதர் அவங்க பேர். சாமி இருந்துட்டு போது. அப்பா பேர் என்ன சாமி?
பிரம்மாங்க.
பிரம்மமே நாரதரா? சத்தியமா பிரம்மமே நாரதர். இந்த மேலோகத்து பிரம்மா அந்த ஏன்னா தேவலோகத்தெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னா நீங்க நிச்சயமா இங்கேதான் வந்திருப்பீங்க, சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
ஆமாங்க, எங்க அப்பா தான். சரி.
அந்த பிரம்மமே நாரதர் நீங்க தானா?
ம்,
நீங்க என்ன உசுரோட தான் இருக்கிறீங்களா?
ஏன் கொண்டு விடலாம்னு நினைக்கிறியா?
இல்ல சாமி, கொள்ளல. பூலோகத்துல பொட்டு வச்சு புகைப்படத்துக்கு பூ வச்சோம்னா அர்த்தமே வேற. உங்களை புகைப்படத்திலே பார்த்தோம், சரி நீங்க ஒருவேளை இறந்து போயிட்டீங்களோ அப்படின்னு நினைச்சேன். தவறா நினைக்க வேண்டாம். சரி சாமி, ஒருத்தர்
எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என்ன தவறா நினைக்க வேண்டாம்னா என்ன சொல்றேன்?
கழுத்துல ஒரு மாலை இருக்குதுன்னா ஒரு நிமிஷம் இருக்கக்கூடிய மாலை இருக்கு, ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய மாலையும் இருக்கு.
எல்லாத்தையும்
இதே ஒரு நிமிஷம் இருக்கிற மாலை இது பாராட்டு மாலை,
அதுக்கு மேலே போட மாட்டாங்களோ?
போடக்கூடாது.
ஏன்?
ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அவ்வளவுதான் இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். எப்படின்னா கல்யாண மாலை.
இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் ஓய்வு பெறாரு, அப்புறம் பாராட்டி ஒரு மாலை போடுறாங்க.
சரி சரி,
அந்த மாலை வந்து அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் அவர் கழுத்துல இருக்கும்.
இருக்காது.
நிகழ்ச்சி இருக்கும்.
நல்லா கவனிச்சு பாருங்க.
நல்லா கவனிச்சு நீங்க பார்க்கணும். சந்தன மாலைன்னு ஒன்று இருக்கும்.
அறியாமை நாள் சந்தன மாலை.
அப்படி இல்லை, நீங்க புரியாம பேசுறீங்க.
ஓஹோ சரி,
அறியாம எனக்கு இல்லை உங்களுக்கு தான். ஏன்னா வந்து அதை நீங்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்ப அவர் போட்டுக்கிறதுக்கு பேர் பாராட்டு மாலை இல்லையா?
அது பாராட்டு மாலை, சந்தன மாலை. சரி, சரியா பேசுனா உங்கள்ட்ட எல்லாம் விவரமா பேசும்.
ஆ
பூமாலை ஒருத்தர் கழுத்துல கிடக்கணும்னா ஒரு நிமிஷம் இருந்துச்சுன்னா பாராட்டு மாலை,
சரி.
1 மணி நேரம் இருந்துச்சுன்னா அது கல்யாண மாலை. இதே 4-5 மணி நேரம் ஒரே கழுத்துல கிடந்துச்சு தூக்கிக்கிட்டு அடக்கம் பண்ணி போடுவாங்க எங்க இடத்துல.
ஓ,
அதனால உங்க இடத்துல உங்க கழுத்துல மாலை இருக்குது அப்படின்னா இது எப்பேற்பட்ட மாலை? வாடக்கூடிய மாலையா இல்ல வாடாத மாலையா சொல்லுங்க.
உனக்கு தேவையில்லாத விஷயமா நிறைய பேசுவேன்.
இல்லை சார்,
வாய் உனக்கு எப்பவுமே சரி இருக்காது.
சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க.
நான் போட்டிருக்க மாலை என்ன, இதெல்லாம் உனக்கு கேட்க சொன்னாங்களா?
இல்லை சாமி
வந்திருக்கோம்னா யாரு, எங்க வந்திருக்கீங்க, என்ன பேரு, எதுக்காண்டி வந்திருக்கீங்க, என்ன காரணமா வந்திருக்கீங்க, இதைத்தானே பேசணும்.
இருக்குது. அம்மா
கதை முறைப்படி அதானே நடக்கணும். அதை விட்டு நான் புதுசா வந்து எழுச்சியை கிளப்புறேன் என்ன?
ஏன் இதுக்கு வேற இலக்கணம் இப்படித்தான் பேசணும்னு வரமுறை இருக்குதா?
ஆமா, இலக்கணம் நீங்க
முதல்ல எல்லாமே வந்து எல்லாமே சொன்னபடி நடந்துச்சானா கிடையாது. சங்கரதாஸ் சாமிகள் இருந்ததுல நீங்க வந்து என்னை சந்திக்கிறீங்களா?
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. சந்திச்சதுல பெருமை. நான் என்ன கேட்கறேன்னா, சந்திச்சதுல பெருமை, சந்தோஷம்.
சரியா பேச. ஒரு விஷயத்துல இறங்கினோம்னா
இந்த இடத்துல யார் இருக்கா? நீ என்ன பண்றீங்க இந்த இடத்துல?
இந்த மாலை வாடுமா வாடாது?
ஏய், யார் நீ முதல்ல? காவலாளி தானே. இந்த இடத்துல காவல் பார்க்குறேன்.
ஆமா, என்ன அடுத்த காவல் இல்லையா?
அடுத்த காவல் யார் இருக்காங்க?
உள்ள காவல் ஏன் இப்படி வர்றியா? சரி இருக்கட்டும், உள்ள இருக்கட்டுங்க, சந்தோஷம்.
இந்த இடத்துல நான் தான் கதையை நடத்துறேன், நீ நடத்தக்கூடாது. மைக்கு வாசிக்க கூடாது.
இங்க வாங்க சாமி, வாங்க. அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருவேன். சாமி இங்க வாங்க சாமி.
சரியா? என்னாச்சு?